மதுரை உசிலம்பட்டியில் சாலை வசதி கேட்டு வார்டு பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட கீழப்புதூரில் 5வது வார்டை சேர்ந்த சசி வீரணத்தேவர் தெரு. இத்தெருவில் முறையான சாலை வசதி இல்லை என கூறப்படுகின்றது. மேலும் ஆக்கிரமிப்புகளால் 15 அடி அகல சாலை தற்போது 7 அடியாக சுருங்கியதாக கூறப்படுகின்றது. இதனால் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலை வசதி அமைக்க வேண்டுமென இப்பகுதி மக்கள் நகராட்சியிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் பதிலில்லை. இதனால் ஆத்திரமடைந்த இப்பகுதி மக்கள் கீழப்புதூர் மலையாண்டி தியேட்டர் அருகில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவம் அறிந்த போலீசார் பொதுமக்களிடம் சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி கலைந்து போக செய்தனர். இந்த சாலை மறியலால் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 15 நிமிடம் பஸ் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஆஹா, வெள்ளக்கார பையன் வந்துட்டியா? விட்டுக்கிறவா?